Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Nomination ப்ராசஸ் தான் காட்டியிருக்காங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால எல்லா போட்டியாளர்களோட புகைப்படங்களும் வைக்கப்பட்டிருக்குது. யாரு யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க போட்டோவை எடுத்து அதுல ஒரு இண்டு மார்க் போட்டு மெயின் கேட்ல கசக்கி தூக்கி எறியணும் அப்படிங்கிறது தான் Nomination ப்ராசஸா இருக்குது. இதுல முதல்ல தீபக் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனா போட்டோவை எடுத்து கொலை வெறியில இண்டு மார்க்லாம் போடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு மேல இவளை பத்திரமா பார்த்து வச்சுலாம் கேம் ஆடிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லாம நடந்துக்கிறா, அதனால இவ வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டோவை கசக்கி தூக்கி எறியறதெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் செமகான்ல இருக்கிறாரு அப்படிங்கிறது தெளிவாவே தெரிஞ்சு. நேத்து கூட விஜய் சேதுபதி எபிசோட்ல சாச்சனா பேசுற நேரங்கள்ல தீபக்கோட ரியாக்ஷனை காட்டியிருப்பாங்க. என்னப்பா இந்த பொண்ணு இப்படிலாம் பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணிருப்பாரு. பாக்குற மக்களோட மனநிலையும் அதானே, சாச்சனா எப்படியாவது வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணம். இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல அவனுங்களோட ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் சாச்சனா வச்சிருக்கானுங்க. ஆமாங்க, எல்லாரு கண்ணுக்கும் சாச்சனா மட்டும் தான் தெரியுறாங்க. மீதி நிறைய விஷப்பாட்டில் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்குது. அவங்க எல்லாரையுமே ஓவர் ஷோட பண்ற அளவுக்கு சாச்சனா இருக்கிறாங்க. அதனாலதான் சாச்சனாவை இன்னும் வெளியே அனுப்பாம வச்சிருக்கானுங்க. மத்தபடி விஜய் சேதுபதி சாருக்காக சாச்சனா வைக்கல, Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் சாச்சனாவை வெளியே அனுப்பாம வச்சிருக்கானுங்க. அடுத்ததான் நம்மளோட ஜெஃப்ரி வராரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஆனந்தியை நாமினேட் பண்றாரு. இதுக்கு மேல ஆனந்தி கிட்ட கேமே கிடையாது, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆனந்தியோட போட்டோவை கசக்கி தூக்கி எறிகிறாரு. அடுத்ததா ரஞ்சித். ரஞ்சித்துமே ஆனந்தியை தான் சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அடுத்ததா நமக்கு தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல சத்யாவை நாமினேட் பண்றாங்க. இவர் என்ன பண்றாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேத்தைக்கான எபிசோட்லயே பார்த்திருந்தோம், தர்ஷிகாவை பொறுத்தளவுல சத்யா மேல கொலகான்ல இருக்கிறாங்க அப்படிங்கறத அதை இந்த இடத்துல வெளிப்படுத்துறாங்க. அடுத்ததா சாச்சனா வர்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல மஞ்சரியை நாமினேட் பண்றாங்க. சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா வர்ற சிவாவுமே மஞ்சரியை தான் நாமினேட் பண்றாரு. அவரை பொறுத்தளவுல அவங்க வாய்ஸ் மட்டும் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா வர்ற சௌந்தர்யாவுமே மஞ்சரியை தான் நாமினேட் பண்றாங்க. அவரை பொறுத்தளவுல மஞ்சரி எல்லாரையுமே ஓவர் ஷேடோ பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நாமினேட் பண்றாங்க. இதோட இந்த promo வும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல மொத்தமா பத்து நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதுலயும் டைரக்ட் நாமினேஷனை பொறுத்தளவுல சத்யா வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ணிருக்காரு. ஆனந்தியை பொறுத்தளவுல ரஞ்சித்தை நாமினேட் பண்ணிருக்காங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா, அன்ஷிதா, விஷால், ஆனந்தி, மஞ்சரி, சத்யா, ரயான், சிவா இப்படி பத்து நபர்கள் இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. என்னப்பா தர்ஷிகாவெல்லாம் காணல, தர்ஷிகாலாம் என்னப்பா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல அதே நேரத்துல ஓட் பேங்க் அதிகமா இருக்கிற முத்துக்குமரனோ சௌந்தர்யாவோ இந்த வாரம் நாமினேஷன்ல வரல. அந்த வகையில இந்த வாரம் விஷால் முதலிடத்தை பிடிக்க போறாரா, ஜாக்லின் முதலிடத்தை பிடிக்க போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல கேமே ஆடாம இருந்த ரஞ்சித், சிவா, சத்யா இவங்க எல்லாருமே வசமா சிக்கியிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இந்த லிஸ்ட்ல சாச்சனா கூட இருக்கட்டும்பா, ஏதோ ஒரு கேம் ஆடுறாங்க. கேமே ஆடாம இவ்வளவு நாள் உருட்டிக்கிட்டு இருக்கிற இந்த ரஞ்சித்தை முதல்ல தூக்கி வெளியே போடுங்கப்பா, இல்லைன்னா சிவா தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கறத என்னோட கருத்தா இருக்கு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பத்து பேர்ல இருந்து யார் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொம்மை டாஸ்க் தான். எல்லா சீசன்லயுமே பொம்மை டாஸ்க் வேற லெவல்ல இருக்கும். இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் இந்த வாரம் இந்த கேமை எப்படி ஆட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுவரையா நடந்த பொம்மை டாஸ்க்ல உங்களுக்கு எந்த சீசன்ல நடந்த டாஸ்க் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.